ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரணே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஸ்ரீராம். எல்லாருக்கும் ஆணவம் வந்துட்டுனா என்ன ஆகும்? அழிவு வரும். ஆனா பெருமாள்களுக்குள்ள ஆணவம்னு ஒன்று தலைக்கு எட்டித்துன்னா பெருமாள் கிட்ட வரமாட்டார் இல்லையா? இந்த கதை மூலயமா அண்ணாமலையாரோட வரலாறையும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். ஒருத்தர் ஒரு விஷயத்த பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா அத தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம். ஒருத்தர் அந்த விஷயத்த தன்னால தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா அது பேரு ஆணவம். இந்த ஆணவம், ப்ரைடு இருக்குல்ல, அது மனுஷர்களுக்குள்ள சதா சர்வ காலமும் எல்லா விஷயத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தலைக்கு எட்டி எட்டி பார்க்கும். ஆனா இது ஒரு வாட்டி பிரம்மதேவருக்கு வந்துருத்தான். எப்படி? பிரம்மதேவருக்கும் திருமாலுக்கும் ஒரு பெரிய சர்ச்சை வந்துதான், அவளுக்குள்ள யார் பெஸ்ட்ன்னு. அதுக்கு சிவபெருமான் தான் ஜட்ஜா இருந்தாராம். சிவபெருமான் நெருப்பு பிழம்பா தோன்றி அடிய திருமாலை கண்டுபிடிக்க சொன்னாராம். அப்புறம் முடிய பிரம்மதேவரை கண்டுபிடிக்க சொன்னாராம். பல வருஷ காலமா திருமால் வராக மூர்த்தியா அவதாரம் பண்ணி கீழே, அதாவது பண்றதுக்காக ரொம்ப பூமிக்கு அடியில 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 பல வருஷமா போய் கண்டுபிடிக்க முடியல அவரால. திருமால் அதை ஒத்துக்கொண்டு மேல வந்துட்டார். எங்க நெருப்பு பிழம்பா அவர் பூமியில இருந்தாரோ அங்க வந்துட்டார். பிரம்மதேவர் என்ன பண்ணார்? பிரம்மதேவர் அவரோட முடி, அதாவது தலை சிரச காண வேண்டும் என்று ஒரு அன்ன வாகனம், அன்னப்பட்சி தான் அவரோட வாகனம், அன்ன வடிவுல போய் கண்டுபிடிக்க போனார். கண்டுபிடிக்க போன பிரம்மதேவர் ரொம்ப வருஷமா டிராவல் பண்றார். அப்ப நடுவுல ஒரு தாழம்பூ சிவபெருமானோட சிரசுலேருந்து கீழே விழுந்திருக்கு. அப்ப அந்த தாழம்பூ கிட்ட பிரம்மதேவர் பேசியிருக்கார். இந்த மாதிரி எங்கேருந்து வர நீ அப்படின்னு அந்த பூவை கேட்டிருக்கார். பிரம்மதேவர் கிட்ட அந்த பூ சொல்லியிருக்கு, நான் சிவபெருமானோட சிரசுலேந்து விழறேன், ரொம்ப பல வருஷ காலமா 40,000த்திற்கும் மேற்பட்ட வருஷமா கீழே விழுந்துட்டு இருக்கேன், இன்னும் விழுந்துட்டு இருக்கேன், இன்னும் விழுந்துட்டு இருக்கேன், இன்னும் நான் கீழே போய் சேர்ன பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துதான்.
அப்போ பிரம்மதேவருக்கு புரிஞ்செடுத்து இந்த டாஸ்க், அதாவது தான் ஆணவமா ப்ரௌடா தன்னால தான் அந்த சிரசை வந்து கண்டுபிடிக்க முடியும், சிவபெருமானோட சிரசை பார்க்க முடியும்னு ரொம்ப ப்ரௌடா அவர் கிளம்பின அந்த மிஷின் வந்து ஃபெயில் ஆயிடுத்து. அதனால அவர் என்ன நினைச்சார்னா ஒரு ட்ரிக் பண்ணார், பொய் சொல்லிட்டார். பொய் சொல்லக்கூடாதுங்கிறது மனுஷாளுக்கு மட்டும் இல்லை, பெருமாளுக்கும் உண்டு, பெரியவாளுக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சத்தியமேவ ஜெயதே, சத்தியமே தான் வெல்லும், சத்தியம்தான் உண்மை, ட்ரூத் is God. பிரம்மதேவர் தாழம்பூ கிட்ட பேசி ஒரு முடிவெடுக்கிறார். இந்த மாதிரி நீங்க சிரசுல இருந்ததாகவும், அதாவது சிவபெருமானோட தலையில இருந்ததாகவும், அதை நான் பார்த்ததாகவும் நீ வந்து சாட்சி சொல்லணும். என்ன கேட்டா நான் சிவபெருமானோட முடிய பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லுவேன், அதுக்கு நீ சாட்சி சொல்லணும்னு இந்த தாழம்பூ கிட்ட ஒரு ட்ரிக் பண்ணி ஒரு கொயலேஷன் பண்ணிக்கிறார், ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறார். இப்ப என்ன ஆச்சு? கீழே வரா நெருப்பா இருக்கிற நம்ம சிவபெருமான் வெயிட் பண்றார் இவரோட ஆணவத்தை அடக்கிறதுக்காக. அப்ப என்ன பண்றார்? சிவபெருமானுக்கு தெரிஞ்செடுத்து தன்னோட அடி முடி ரெண்டுத்தையுமே பார்க்கவே முடியாது. ஏன்னா பெருமாள் வந்து என்னைக்குமே லிமிட்லெஸ் இல்லையா? ஆம்னி பிரசன்ட், ஆம்னிசன்ஸ், அப்புறம் லிமிட்லெஸ். அவருக்கு லிமிட் ஏது? அவர் வந்து அடி பார்த்தோம்னா பெயிண்டே இருக்கும், பெயிண்டே இருக்கும், பெயிண்டே இருக்கும். எத்தனை யூனிவர்ஸ், எத்தனை கேலக்சிஸ் இருந்தா கூட அவரோட முடிய காணவே முடியாது யாராலையும். அதே மாதிரி அவரோட அடியையும் காண முடியாது. பட் இதை வந்து பிரம்மதேவர் வந்து ஆணவத்தினால, இந்த செருக்குனால, இந்த ப்ரைடு ஃபீலிங்னால ஒரு அட்டெம்ப்ட் பண்ணதுனால சிவபெருமானுக்கு ஒரு கோபம் வந்துருது. அதை விட ஜாஸ்தி கோபம் எதுக்கு வந்ததுன்னா அந்த தாழம்பூவை பொய் சாட்சி சொல்ல வச்சதுக்காக. ஸோ பிரம்மதேவருக்கு ஒரு சாபம் கொடுக்கிறார், இந்த மாதிரி உங்களுக்கு பூமியில கோவிலே இருக்காது அப்படின்னு. அதே மாதிரி தாழம்பூக்கும் ஒரு சாபம் கொடுக்கிறார் பொய் சாட்சி சொன்னதுக்கு. என்னன்னா இனிமே சிவ பூஜையில தாழம்பூ இடம் பெறாது அப்படின்னு. அப்புறம் சிவபெருமான நெருப்பு பிழம்பா இருக்கிற சிவபெருமான திருமால் வந்து பாசிஃபை பண்றார். அப்புறம் பிரம்மதேவரும் மன்னிப்பு கேட்கிறார் தன்னோட தப்ப உணர்ந்து. அதுக்கப்புறம் நெருப்பு வடிவில் இருந்த சிவபெருமான் லிங்க வடிவுக்கு மாறினார். அந்த பெருமாள் தான் நம்ம அண்ணாமலையார். அண்ணாமலை அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அண்ணா அப்படின்னா என்ன? அண்ணானா பெரியவர்னு அர்த்தம், உயர்ந்தவர்னு அர்த்தம். அண்ணாந்து பாரு அப்படின்னா மேல ஒசரத்துல இருக்கிறத பாருன்னு அர்த்தம். அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல். அண்ணா அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட், நெருங்கவே முடியாதது அப்படின்னு அர்த்தம். நெருங்க முடியாத மலையா இருந்ததர் அண்ணாமலையார். ஏன்னா அவர் வந்து நெருப்பு பிழம்பா இருந்ததுனால அண்ணாமலையார் அப்படின்னு அழைக்கப்படுறார்.
இந்த திருவண்ணாமலையில கோவில் கொண்டிருக்கும் சிவபெருமானுக்கு அருணாச்சலேஸ்வரர் அப்படிங்கிற இன்னொரு திருநாமமும் இருக்கு. இப்ப அருணாச்சலேஸ்வரர்னா என்ன பார்க்கலாமா? அருணா அப்படின்னா சிவந்த நெருப்புன்னு அர்த்தம். அப்புறம் சலம்னா மலை. அப்புறம் அருணாச்சலம் அப்படின்னா என்ன? சிவந்த நெருப்பு போன்ற மலை அப்படின்னு அர்த்தம். அண்ணாமலையாரோட சிறப்பை சொல்லிட்டு போனோம்னா எனக்கு வயசும் போராது, இந்த ஜென்மமும் போராது, அவ்வளோ இருக்கு சொல்றதுக்கு. தெரிஞ்சதை சிலதெல்லாம் சொல்லி ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அடியேன், கேட்டுக்கோங்கோ. அண்ணாமலையார் எப்பேற்பட்டவர்னா, இப்ப நம்ம சொன்னோம் அருணாச்சலேஸ்வரர்னா நெருப்பு மலை அப்படின்னு. ரெண்டு விஷயம் இருக்கு. நெருப்புங்கிறது என்ன? ஃபயர் எலிமெண்ட், ஆடும் அலை அலை, அதாவது அசஞ்சுண்டே இருக்கும். ஆனா மலைங்கிறது அசையாத ஒரு பொருள், அதாவது அலையிற பொருள். அலையிறன்னா மூவ் ஆறுது, வேவிங் மோஷன்ல இருக்கிற நெருப்பு மலையா, அசையாத மலையா நின்று இருக்கின்ற ஒரு தனி சிறப்பு நம்ம அண்ணாமலைக்கு உண்டு. திருவண்ணாமலை அப்படிங்கிற இந்த ஒரு பெரிய கிரி எவ்வளோ உயரம் தெரியுமா? 2668 அடி, அதாவது 2668 ஃபீட். ஆதிமலை, ஆதி அநாதிமலை, அம்மை ஒரு பாதிமலை, ஓதி மறைப்பாடும் மலை, நீதிமலை, தந்திரமலை, அந்திரமலை, சாற்றிய பஞ்சாட்சரமாம் மந்திரமலை அண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைக்கு பல பெயர்கள் உண்டு. என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? சோனகிரி, சோனாச்சலம், சோனாத்ரி, அருணகிரி, முக்திபுரி, சுத்தநகரம், கௌரி நகரம், சிவலோகம் ஆகியவை ஆகும். இந்த இடத்துக்கு முக்திபுரி அப்படிங்கிற பேர் எதற்காக வந்தது தெரியுமா? நினைச்சாலே முக்தி தரும் ஒரு க்ஷேத்திரம் எது இருக்குன்னா அது திருவண்ணாமலை தான். இந்த திருவண்ணாமலை எப்படி இருந்தது தெரியுமா? கிருத்த யுகத்துல ஜோதி பிழம்பா ஜோதி மலையாவே இருந்திருக்கு. அப்புறம் திரேதா யுகத்துல மாணிக்க மலையா இருந்திருக்கு. அப்புறம் துவாபர யுகத்துல பொன்மலையா இருந்திருக்கு, அதாவது கோல்டன் மவுண்டனா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கலியுகத்துல கல்மலையா இருக்கு. கல்மலையா இருந்தா என்னங்க, நம்ம எல்லாரையும் கரைய வச்சு அன்பால இருக்கிறவர் உள்ள இருக்கார்ல அருணாச்சலேஸ்வரர். அண்ணாமலையில கிரிவலம் ரொம்ப சிறப்பானது. ஏன்னா கிரியே அங்க சிவபெருமானா இருக்கிறதுனால தான். அவர் பூமியே கோவிலா இருந்து அதுல நடுவுல நெருப்பு பிழம்பா இருந்த மலையாக இருக்கும் அண்ணாமலையார் தான் சிவலிங்கமா அங்க காட்சி தரார். அப்பேற்பட்ட சிவபெருமான கிரிவலம் வர்றதுங்கிறது இப்போ இந்த அண்ணாமலையாரோட கிரிவலத்தை நிறைய பேர் பல ஆண்டு காலமாக கிரிவலமாக வந்து சேவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த கிரிவலத்தில் வரும்போது அண்ணாமலையாரும் அவரோட மலையும் எப்படி பக்தர்களுக்கு காட்சி தருவாங்கன்னு சொல்லலாமா? முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு மலையா தெரிவர். அவரை ஏகன், ஒருத்தர் அவரேதான் வசத்தியானவர் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக ஒரு மலையா இருப்பார். அப்புறம் கொஞ்ச தூரம் பிரதட்சணம் பண்ணிட்டே வரும்போது அவர் ரெண்டு மலையா தெரிவர். அதாவது சிவன் சக்தி ரூபமா அர்த்தநாரியா இருக்கார் இல்லையா, அதனால அப்படி தெரிவர். அப்புறம் மலையோட பின்புறத்துலேருந்து கிரிவலம் இன்னும் கொஞ்சம் தூரம் பண்ணதுக்கு அப்புறம் பின்புறம் வரும். அப்ப வரும்போது மூணு மலையா தெரிவாராம். அந்த மூணு மலை யாரை குறிக்கிறதுனா பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரனை குறிக்கின்றது. அதுக்கப்புறம் இன்னும் நன்னா சுத்தி ஃபுல்லா முடிச்சு வெளியில, அதாவது ஒரு முழு சுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கிரிவலம் முடிஞ்சு வரும்போது ஐந்து முகங்களா தெரிவாராம், ஐந்து மலையா தெரிவாராம். அந்த ஐந்து மலைகளும் அவரோட ஐந்து முகங்களை குறிக்கின்றது. ஐந்து மலைகளாக இருக்கும் சிவபெருமானின் ஐந்து முகங்கள் என்னென்ன தெரியுமா? ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் ஆகியவை ஆகும். இப்போ திருவண்ணாமலையில இப்படி நெருப்பு பிழம்பாய் மலையா இருந்து பக்தர்களை காப்பாத்துறதுக்காக மலையாவே அங்க வந்து பெருமாள் சிவபெருமான் அமர்ந்ததுனால இந்த ஒரு பர்டிகுலர் டேவை, அதாவது கார்த்திகை தீபத்து போது அவரோட நெருப்பு பிழம்பா வந்த நிகழ்வை நினைவூட்டும் வகையில் மலையோட உச்சிக்கு போய் பக்தர்கள்லாம் பெரிய ஒரு விளக்க ஏத்தி வழிபடுறது வழக்கமா இருக்கு நம்ம மரபுல. அந்த டைம்ல ஒரு முக்கிய நிகழ்வா கீழே மலையில, அதாவது கோவில்ல அர்த்தநாரீஸ்வரரா அவர் வந்து வெளியில உற்சவம் கொண்டாடிக்கிறார். ஏன் அர்த்தநாரியா வந்தார் தெரியுமா? ஏன்னா சிவபெருமானுக்கு சக்தியை கொடுக்கும் அந்த சக்தி ரூபமான அம்பாள் என்ன பண்ணினார்னா, இந்த கிரிவலத்தை தானுமே அனுசந்தானம் பண்ணி அப்புறம் சிவபெருமான் கிட்ட இடப்பாகத்தை அமைச்சுண்டார் அப்படிங்கிறது தான் புராணக்கதை. அதனால அதுவும் இதே நாள்ல நடந்ததுனால அர்த்தநாரீஸ்வரர் ரூபமாக அவர் வந்து பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார். அவர் அர்த்தநாரியா வெளியில வரும் பொழுது எல்லாரும் கோஷமிட்டு அண்ணாமலையாருக்கு அரஹரோஹரா அப்படிங்கிறத சொல்லி நல்ல பக்தி பண்ணிண்டு மேல மலைக்கு மேல தீபம் ஏத்துறத அனைத்து பக்தர்களும் அன்பா சேவிச்சு அனுகிரகம் பெறறாங்க. சக்திக்கு ஒரு பாகம் தான் கொடுத்து நின்ற மலை, முக்திக்கு வித்தாய் முளைத்த மலை, எத்திசையும் போற்றும் மலை, போற்றி புகழ்வார் எழுபிறப்பை மாற்றும் மலை நம்மளோட அண்ணாமலை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஸ்ரீராம்.